வணக்கம் மக்களே. இந்த பதிவு வந்து பத்திரிகையாளர் கோடீஸ்வரன் அவர்களுக்கான பதிவு. வணக்கம் சார், கோடீஸ்வரன் சார் வணக்கம். அது என்ன சார், எந்த ஒரு விவாதத்துக்கு போனாலும் சரி, இல்ல எந்த ஒரு தனியார் நிறுவனத்துக்கு போய் பேட்டி கொடுத்தாலும் சரி, விஜய் ஒண்டி மட்டும் ஜெயிக்க முடியாது, விஜய் ஒண்டி ஆளு, அவருக்கு என்ன தெரியும், அவர் பின்னாடி யார் இருக்கா, எந்த அனுபவசாலி இருக்காங்க, எந்த அனுபவசாலி இருக்காங்க, இப்படியே சொல்றீங்க சார். விஜய் ஒண்டி இல்ல சார், விஜய் ஒண்டி இல்ல, விஜய்க்கு முன்னாடி தமிழ்நாடே இருக்கு, நீங்க கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் விஜய் அவரு இந்த கூட்டத்தோட அவரு அரசியல் நடத்த முடியுமா? எம்எல்ஏ எல்லாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? எம்பி எல்லாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அவங்க அந்த தொகுதி மக்களோட கல்யாணம், காது குத்து, துக்க நிகழ்வு எல்லாத்துலயும் கலந்துக்கிட்டு அவங்க தொகுதி மக்களோட கலந்து இருப்பாங்க. அவங்களெல்லாம் நீங்க ஜெயிக்க முடியாது. அவங்க வந்து கட்சியுடைய பின்புலமும் இருக்கும், அங்க தனிநபர்கள் விசேஷங்கள் எல்லாம் கலந்துகிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு அங்க ஒரு பாப்புலாரிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை சார். எங்க தொகுதிக்கு ஓட்டு கேட்க வந்ததோட சரி, அந்த எம்எல்ஏ அந்த எம்எல்ஏவும் எங்க வந்தாரு? அந்த மெயின் ரோட்டுக்கு வந்தாரு. மெயின் ரோடுகள், மெயின் இடம், அங்க மட்டும் ஓட்டு கேட்டுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரை நாங்க காணவும் இல்லை, பேசவும் இல்லை, அவர் வந்ததும் இல்லை இது வரைக்கும். ஒரு வேளை இனிமே இந்த தேர்தலுக்கு அவருக்கு சீட்டு கிடைச்சிச்சுன்னா வருவாரோ என்னமோ தெரியல. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற உறுப்பினர்களுக்கு ஓட்டு போடுங்க சார். ஓட்டு போட்டு அவங்களை எம்எல்ஏ ஆக்குங்க. அவங்க வந்து மக்களை சந்திக்கல, மக்களுடைய நிகழ்வுகள்ல கலந்துக்கிடல அப்படின்னா அப்ப நம்ம கேள்வி கேட்போம். உனக்கு நான் எதுக்கு ஓட்டு போட்டேன், நீ என்னோட நிப்பன்னு தானே ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லி அப்ப நம்ம கேள்வி கேட்போம். நீங்களும் கேளுங்க, நானும் கேட்கிறேன், எல்லாரும் சேர்ந்து கேள்வி கேட்போம். அதுக்கப்புறம் வந்து எடப்பாடி வந்து செவன்டி பிளஸ், எழுபது வயசுக்கு மேல ஆயிடுச்சு. அவர் வந்து கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதி வந்து சுத்தி வந்துட்டாரு, மக்களை சந்திச்சுட்டாரு, ஆஹ் தமிழ்நாட்டுல முக்காவாசி தொகுதிக்கு முக்கால் தொகுதிக்கு போயிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. உண்மைதான், நூத்தி எழுபது தொகுதியை அவர் சுத்தி வந்துட்டாரு, மக்களை சந்திச்சு பேசினாரு, வச்சாரு, எல்லாமே உண்மைதான். என்ன இம்பாக்ட் ஏற்படுத்தினாங்க, என்ன இம்பாக்ட்? ஆனா எங்க தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இருக்காரு, அவர் இது வரைக்கும் அஞ்சு கூட்டம் போட்டிருக்காரு. மாநாடை விட்டுருங்க, மாநாடு பெரிய அதை விட்டுருங்க, இந்த ஒவ்வொரு இடத்துலயும் போய் சந்திக்கிறதுல ஒரு அஞ்சு இடத்துல போய் சந்திச்சாரு, அந்த அஞ்சு இடத்துல பேசினாரு. எவ்வளவு இம்பாக்ட் ஏற்படுத்துச்சு, இன்ன வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கோம். அவர் அந்த இடத்துல இது பேசினாரு, இந்த இடத்துல இது பேசினாரு. திருவாரூர்ல போய் இருந்து விவசாயிகள்கிட்ட இருந்து ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபாய் வந்து கமிஷன் வாங்குறாங்கன்னு எங்க தலைவர் தான் சொன்னார், எங்க தலைவர் தான் வெளிப்படுத்தினார். ஏன் அது ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கோ எதிர்கட்சி எம்எல்ஏக்கோ முன்னால இருந்த எம்எல்ஏக்கோ யாருக்குமே தெரியாது நினைக்கிறேன். எல்லாருக்கும் தெரியும் சார், எல்லாருக்கும் தெரியும். ஆனா தலைவர் விஜய் அவங்க தான் அதை வெளியே கொண்டுட்டு வந்தாங்க. அதை கேள்விப்பட்டோடனே மக்கள்லாம் இப்படி, அட பாவிகளா, விவசாயியே அவ்வளவு கஷ்டப்படுறான், அவன்கிட்ட போய் ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா வாங்குனீங்களா அப்படின்னு அவ்வளவு வசைப்பாடுனாங்க, அவ்வளவு வைத்தறிச்சப்பட்டாங்க. அது உண்மைதான் சார், உண்மைதான். அதுக்கப்புறம் சொல்றீங்க, ஏன் விஜய் போன அதே வேலுச்சாமிபுரத்துல தானே ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடப்பாடி போய் கூட்டம் போட்டாரு, அங்க அந்த மாதிரி எதுவும் அசம்பாவிதம் நடந்துச்சா? ஏன்னா இவங்க கூட்டம் அப்படி அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ஏற்படாது சார். எடப்பாடி போட்டாலும் ஏற்படாது, மு க ஸ்டாலின் அங்க போட்டாலும் ஏற்படாது, உதயநிதி ஸ்டாலின் அங்க வந்து போட்டாலும் ஏற்படாது. ஏன் சொல்றேன்னா அது பூரா இருநூறு ரூபா முந்நூறு ரூபாய்க்கு கூடுற கூட்டம், குவார்டருக்கு கோழி பிரியாணிக்கு கூடுற கூட்டம். டேய் எப்படா பேசி முடிப்ப, நான் எப்படா வீடு போய் சேருவேன், எனக்கு எப்ப குவார்டர் பிரியாணி கொடுப்ப, பெண்கள் காசை கொடுத்து தொலை, நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு தான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த கூட்டம் பூரா. ஆனா எங்க தலைவருக்கு கூடுற கூட்டம் அப்படிப்பட்ட கூட்டம் இல்ல, தன்னெழுச்சியா கூடுற கூட்டம், தன் தலைவனுக்காக கூடுற கூட்டம், நம்மளை ஒருத்தன் காப்பாத்த வந்துட்டான் அப்படின்ற ஒரு ஆர்ப்பரிப்புல கூடுற கூட்டம். அந்த கூட்டம் அப்படிதான் சார் ஆர்ப்பரிக்கும், அந்த கூட்டம் அப்படிதான் ஆர்ப்பரிக்கும். ஆனா போலீஸ் செய்யற தப்பு, அரசாங்கம் செய்யற தப்பெல்லாம் எங்க நண்பா நம்பிகள் மேல போடுறீங்க பாத்தீங்களா, அது ரொம்ப தப்பு சார். அப்படிலாம் பேசாதீங்க. அதே மாதிரி இந்த சின்ன பையங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஒரு தனியார் நிகழ்ச்சியில நான் பார்த்தேன், விஜய் என்ன இதுவா அதுவா அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் விஜய் எல்லாம் ஒரு ஆளா, அவர் ஒரு நடிகர், அவர் பின்னாடி போறீங்களே வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பையங்களை வச்சுட்டு அவங்களுக்கு பாவம் கேள்வி கேட்க முடியல. என்னமோ அவங்கள ட்ரிகர் பண்ற மாதிரி, அவங்கள ஜெயிச்சிட்ட மாதிரி அப்படியே பெருமிதம், அப்படியே தன்னைத்தானே ஒரு பெரிய தலைவனாய் உணர்ந்த தருணன்ற மாதிரி அப்படியே ரொம்ப பூரிப்பா இருந்தீங்க. அந்த மாதிரி சின்ன பையங்களை விடுங்க சார், எங்க மாதிரி ஆளுகள்கிட்ட வந்து பேசுங்க, வாங்க விவாதிப்போம். நீங்க சொல்றீங்கல்ல அந்த பழைய எம்எல்கே எல்லாம் அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்க அந்த எம்எல்ஏக்கள்லாம்னு, அதை பத்தி விசாரிப்போம். நாங்க எம்எல்ஏவா வந்தா என்னென்ன செய்வோம் அதெல்லாம் செய்வோம். அவங்க செய்யாததே நாங்க செய்வோம் சார், நாங்க செய்வோம். வாங்க எங்க கிட்ட வந்து போட்டிக்கு வாங்க, போட்டின்லாம் அதை சொல்ல வேண்டாம், கலந்துரையாடுவோம் வாங்க, ஃப்ரெண்ட்லியா கலந்துரையாடுவோம். சின்ன பையங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவங்கள நாங்க அடிச்சுட்டோம், இந்த பாரு நான் அடிச்சுட்டேன், இந்த பாரு நான் அடிச்சுட்டேன்னு வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க சார். வணக்கம்.